நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 கொத்து சாஃப்ட் கலப்பைன்னு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா 16 சைஸ் டயர் வண்டிக்கு ஏற்ற மாதிரியான கலப்பை வந்து போட்டிருக்காங்க. 48 இன்ச் ஹைட்டு, 2க்கு 2.5 சாஃப்ட்டுங்க. ஆம் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு. கம்பெனி கலப்பை தானுங்க, அம்மன் கம்பெனி கலப்பை. ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா மிக குறைந்த ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ஏடை பார்த்தீங்கன்னாவே தெரியும் தேய்மானம் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குங்க. கம்பெனி கலப்பை தாங்க, நல்ல சீரான கலப்பை. இந்த கலப்பைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 60,000 சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டில் நேரில் வந்து பேசுகிறது அனுசரித்து கொடுத்துருவாங்க. புது கலப்பைங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 மணி நேரம் ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடி இருக்குது. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. நேரடி விவசாயிட்டு தான் இருக்குது. அவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் திங்களூர் அருகில்.